வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய தென்னை பொருள் விலை நிலவரங்கள். காங்கயம் மேரிகோவில் ஒரு கிலோ கொப்பரை அதிகபட்சம் தொண்ணூறு ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயத்தில் அரவை கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் எண்பத்தி ஒரு ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி இரண்டு ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயத்தில் எடுபிள் ரக கொப்பரை ஒரு கிலோ அதிகபட்சம் தொண்ணூறு ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. கேரள அரசின் கெராஃபெட் இன்றைய கொப்பரை கொள்முதல் விலை அதிகபட்சம் தொண்ணூற்றி நான்கு ரூபாய் நாற்பத்தி எட்டு காசுகள். பொள்ளாச்சியில் அரவை கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் எண்பது ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி ஒரு ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயத்தில் தேங்காய் ஒரு கிலோ குறைந்தபட்சம் இருபத்தி இரண்டு ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ இருபத்தி நான்கு ரூபாய் ஐம்பது காசுகள் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. பொள்ளாச்சியில் தேங்காய் ஒரு கிலோ குறைந்தபட்சம் இருபத்தி இரண்டு ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ இருபத்தி நான்கு ரூபாய் ஐம்பது காசுகள் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. பொள்ளாச்சியில் தேங்காய் தொட்டி ஒரு கிலோ குறைந்தபட்சம் ஒன்பது ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ பத்து ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயத்தில் தொட்டி கறி ஒரு கிலோ அதிகபட்சம் முப்பத்தைந்து ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. பொள்ளாச்சியில் தென்னை ஈக்குமார் ஒரு கிலோ குறைந்தபட்சம் இருபத்தி ஒன்பது ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ முப்பது ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.